ராமன்பரே, நீங்க எதுவும் meditation எதுவும் பண்றீங்களா?
நான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் பண்றது இல்ல, விட்டுட்டேன்.
ஆ சரி சரி.
சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோல நான் கூட சொல்லியிருந்திருப்பேன். நான் எப்படி பண்ணேங்கிறத சொல்லியிருப்பேன். பாஸ்பரஸ்
அப்படிங்களா? நான் ஆ
பாஸ்பரஸ் அப்படின்னு ஒரு ஒரு சத்து பொருள் இருக்கு, உணவுல எல்லாம் இருக்கும்.
ஓகே.
அந்த பாஸ்பரஸ் உணவை நம்ம வந்து அதிகமா சாப்பிடணும்.
ஆ
அந்த பாஸ்பரஸ் வந்து பாத்தீங்கன்னா கெமிக்கல் கடையில அதை வந்து தண்ணிக்குள்ளார தான் வச்சிருப்பாங்க.
ஆ
கட்டி மாதிரி இருக்கும், தண்ணிக்குள்ளார இருக்கும்.
ஆ ஆ
அது அந்த தண்ணியில இருந்து வெளியில எடுத்துட்டா காத்து பட்டா நெருப்பு பிடிக்கும்.
காத்து பட்ட நெருப்பா. ஆமா, அது
இந்த இந்த
வெண் பாஸ்பரஸ்மாங்கல்ல,
ஆட்டோமேட்டிக்கா எவாப்ரேஷன் ஆகுது.
ஆ ஆ, ஆ.
வெண் பாஸ்பரஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதானே?
வென் பாஸ்பரஸ்.
ம் ம், ம். ஆமா, ஒயிட் பாஸ்பரஸ்.
ஆ ஆ Okay.
White phosphorus.
அந்த பாஸ்பரஸ் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உணவுல சாப்பிடும்போது அந்த சத்துக்கள் நம்மளுடைய மூலாதாரத்துல அங்கதான் ஸ்டோர் ஆகும், புரியுங்களா?
ஆ ஆ
அப்போ நம்ம தியானத்துல நம்மளுடைய மூச்சு காத்தை கொடுத்து அதை வந்து எரிக்கும் பொழுது அது வந்து புகையா மாறும் அந்த பாஸ்பரஸ்.
ஆ
இந்த பாஸ்பரஸ் தான் குண்டலினி ஆற்றல்னு சொல்லுவாங்க.
Okay okay. ஆ
இது வந்து நான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் பண்ணது. எனக்கு நாளா 35 நாள் பக்கமா எனக்கு அந்த 1000 தாமரை மலர்ற மலர் இது அந்த இது சொல்லுவாங்கல்ல சிரசுல 1000 தாமரை மலரும்ல,
ஆமாம், சகஸ்ராரத்தில் சொல்லுவாங்க.
அந்த அந்த நிலை வரைக்கும் அடைஞ்சேன் நான். அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன்.
ஆ ம்.
இது சில வருஷங்களுக்கு முன்னாடி.
ஏன் நண்பரே அதை விட்டுட்டீங்க?
பிரேக் விடக்கூடாது, அதுதான் முக்கியம்.
இல்லை நண்பரே, அந்த அந்த பிரேக் ஆகி அந்த பிரேக் அப்படியே கண்டினியூ ஆனதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
ம் பிரேக் கண்டினியூ ஆகுறதுக்குங்களா?
ஆ
இதுல டீப்பா பார்த்தா ஒரு காரணமும் இல்ல, நம்மளோட லேசினஸ் தான் காரணமா படுது.
வந்துட்டாரு பாயிண்ட்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
இப்போ நான் அந்த நிலை வரைக்கும் அடைஞ்சிட்டேன், அதுக்கு மேல எனக்கு எங்க போறதுன்னு தெரியல.
ஆ ஆ ஆ
அதனால நான் அந்த நிலையை அடைஞ்சும் ஒரு ஒரு வழிகாட்டியோ ஒரு குருவோ எனக்கு அப்ப இல்ல, இது வரைக்கும் இல்ல. அப்ப அந்த நிலையில இருந்து வேற எங்க நம்ம போறதுன்னு தெரியாம அதுலயே நின்னுட்டேன்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் கொஞ்சம் உங்கள் அனுபவத்தில் என்ன இது பண்ணீங்கன்னு சொல்ல முடியுமா?
சும்மா
சொல்லுங்க.
சரி, இந்த 1000 இதழ் விரிஞ்சதுன்னு சொன்னீங்கல்ல,
ஆமா,
அதுக்கு முன்னாடி உங்களோட நிலைப்பாடு எப்படியா இருந்தது பயிற்சியில்?
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா
அந்த 1000 இதழை மலர வச்சது எது?
நான் சொல்றேன், நான் உணர்ந்ததை நான் சொல்றேன்.
ஆ ஆ
நான் பொதுவா தியானத்துல பத்மாசனத்துல உட்காருவேன். கையை வந்து சின்முத்திரையில வச்சிருப்பேன்.
ம் ஆ
2 மணி நேரம் பண்ணுவேன். காலையில 2 மணி நேரம், மாலை 2 மணி நேரம், மொத்தம் 4 மணி நேரம் ஒரு நாளைக்கு.
ஆ ஆ
தியானத்துல 1 மணி நேரத்தை கடந்த பிறகு உடம்பு வந்து ஒரு மரக்கட்டை மாதிரி ஆயிருது.
ம்
சென்ஸே இல்லை, அதாவது உணர்ச்சியே இல்லை, புரியுதுங்களா?
ஆ ஆ
உணர்ச்சியே இல்லை. ஆனா காலமானது வேகமா கடந்து போற மாதிரி இருக்கு.
ம் ஆ
அந்த ஒரு 30 நாள கடந்த பிறகு முதுகு தண்டு வழியா ஏதோ மேல அப்படியே ஏறி வந்தா எப்படி இருக்கும், அப்படியே மெல்ல அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு அந்த மாதிரி ஒரு நிலை வந்தது.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் இந்த 1000 தாமரை, இந்த 1000 தாமரை மலர்ற அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த விழிப்பு நிலை ஏற்பட்டா எப்படி இருக்கும், அந்த டைம்ல வந்து நமக்கு வந்து கண்கள் இமைக்காது, மூக்குக்கு வெளியே சுவாசமும் ஓடாது, அந்த நிலை, அப்படி ஒரு நிலை
ம் ஆமாம். ஆ ஆ ஆ
இந்த மாதிரி இருந்ததுயா.
ஓகே. இப்போ அந்த முதுகு வழியா ஏறிச்சுன்னு சொன்னீங்கல்ல,
ஆமா.
அது ஏறி உங்க உச்சி வர்றதுக்கு முன்னாடி
ஆ ஆ
பிடரியில எங்கேயாவது ஒரு ஜங்ஷன் உங்களுக்கு ஏற்பட்டுச்சா?
ஜங்ஷனா?
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா முதுகு தண்டு ஏறி வருதுன்னா அதுக்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடி பாதியிலே நிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
புரியுதுங்களா? அது ஏறும், பாதியிலே நிக்கும், பாதி முதுகோட நின்று கீழே திரும்பிரும். அப்புறம் திரும்பவும் பாதி முதுகோட நின்று கீழே திரும்பிரும்.
ஆ
இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கடைசி நாள் தான் எனக்கு முழுசா மேலே ஏறிச்சு.
ம் ம்
முன்னாடி எல்லாம் பாதியோட நிக்கும்.
ஆமாம், அது அப்படிதான் வரும்,
ம் ம் ம்.
அப்படிதான் வரும்.
ஆ
அதில் வந்து நான் குறிப்பாக நான் கேட்கறது என்னன்னா, அப்படி ஏறி வரும்போது டைரக்டா அந்த முதல்லேருந்து, அதாவது இப்போ உதாரணத்துக்கு குண்டலினிலேருந்து மூலாதாரத்துலேருந்து ஆரம்பிச்சு இடையில எந்த ஜங்ஷனும் இல்லாமல் டைரக்டா சகசாரம் வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆ ஆ. ம். ஆமா ஆமா.
நான் கேட்கறது குண்டலினிக்கும் சகசாரத்துக்கும் நடுவுல ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும்.
ம்
இப்போ முதுகுலியா ஏறி
ம்.
நான் சொல்லிடுறேனே, பிடரி இருக்கு பார்த்தீங்களா தலைக்கு பின்னாடி, அந்த இடத்துல வந்து முட்டணும்.
ஆ. ஆமா. ஆ ஆ.
அந்த இடத்துல முட்டி அங்க இப்போ உங்களுக்கு இந்த தாமரை மலர்ந்த மாதிரி அங்க ஒரு மலர்ச்சி உண்டாகி உச்சிக்கு வந்ததா, இல்லைன்னா முதுகுலேருந்து நேராகவே உச்சிக்கு வந்ததா?
ம் ம் ம். நேரா நேரா ஐயா, நேரா உச்சிக்கு வந்தது.
ம்
நேரா உச்சிக்கு வந்தது.
Okay okay.
எனக்கு நீங்க சொல்ற மாதிரி பிடரிக்கு பின்னாடி எந்த உணர்வும் எனக்கு வந்ததா ஞாபகத்துல இல்லையா. எனக்கு தலையில சிரத்துல வந்த ஞாபகம் தான் இருக்கு.
ஆ ஆ ஏன்னா
திருப்பி அடிக்கிற என்னன்னு கேளு.
சிரசு உணர்வு வந்து மறையாது. அது ஒரு டைம் வந்துச்சுன்னா காலத்துக்கு அது
ம்.
அதே எல்லாரும் போய் அவன் போன அங்கே என்ன கேளுமா,
உயிர் பதிவாக பதிஞ்சிருக்கும்.
உண்மைதான் உண்மைதான்.
திருப்பி போன என்னன்னு கேளு.
நான் ஓகே,
ம்.
எனக்கு
உங்களுக்கு அப்போ குண்டலினியோட ரூட்டு வந்திருக்கு.
இப்போ அது
ஆ. ஆமா
மறுபடியும் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா தெளிவான பாதைக்கு அதை நீங்கள் மாற்றி கொண்டு வந்துடலாம்.
எனக்கு தான் அடிப்பான். நான் பேசுறேன், நான் வேற ஒரு காலில் இருக்கேன், பேசு.
ஆமா ஆமா.
இப்போ இது பார்த்தீங்கன்னா
நான்
ஆ
மனசை வச்சு நம்ம பயிற்சி பண்ணும்போது அது குண்டலினியோட பயணம் இந்த மாதிரி இருக்கும்.
ஆ
அதோட ரூட்டு இப்படி தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
விழிப்பு நிலையோடு உணர்வோடு உயிராற்றலோடு நீங்க பயிற்சி பண்ணும்போது அப்போ போறக்கூடிய குண்டலினிய பாதை வேற மாதிரி இருக்கும். அப்பதான் வந்து உங்களுக்கு இந்த ஜங்ஷன் பாயிண்ட் தொட்டு போகும். ஏன்னா இந்த ஜங்ஷன் பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு நம்ம ஒரு யோக சாதகருக்கு வந்து குண்டலினி சக்தியை எழுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அடுத்து கண்டிப்பா அந்த சக்தியின் மூலம் தன்னுடைய சித்தத்தை ஓபன் பண்ணி ஆகணும். அப்படி ஓபன் பண்ணாதான் அவங்க அந்த யோகத்துக்குள்ள அடியெடுத்து வைக்கிற ஸ்டேஜ் கிடைக்கும். அது கரெக்டான புரிதலோடு சரியான உணர்வோடு பண்ணும்போது அந்த சித்தத்தை ஓபன் பண்ண முடியும். சித்தத்தை ஓபன் பண்ணி சித்த நிலை, சித்தர்கள் நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சகஸ்ராரத்துக்கு போகணும். ஓகேங்களா? சகஸ்ராரம் போயிட்டு தான் நெத்திக்கனுக்கு வரும், புருவமத்திக்கு வரும். புருவமத்திக்கு வந்துட்டு சுழுமுனைக்கு போகும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து தெளிவா நம்ம உணர்வோடு பண்ணும்போது ஒரு டைம் நம்ம கிளிக் ஆயிட்டாலும் நமக்கு அந்த அந்த பாதை நமக்கு வந்துட்டா இந்த ஜென்மத்துக்கு அது நம்மளை விட்டு போகாது. அதே இது இப்போ நடைமுறையில இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய யோகத்தின் மூலம் நம்ம பயிற்சி பண்ணும்போது மனசால நம்ம பயிற்சி பண்றோம். மனசால எண்ணங்களால பயிற்சி பண்ணும்போது அதுவும் இந்த பயண ஓட்டத்தை காட்டும். ஆனா அது நிலையா நிக்காது. நான் என்னோட சித்தத்தை நான் ஓபன் பண்ணிட்டேன், என்னோட சித்தம் ஓபன் ஆனதுனால இது வரைக்கும் எடுத்த பிறவிகளோட நினைவுகள் எனக்கு ஆக்சஸ் ஆகிடுச்சு அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அது பைபாஸ் ஆயிரும். அந்த மனசால பண்ணும்போது சித்தங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு போகாது, மனம் நம்மளை ஏமாத்திரும். ஓகேங்களா? அதுக்காக வந்து அடிப்படையை நீங்க கரெக்டா புரிஞ்சு பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது அப்படியே நிலைச்சிருந்திருக்கும். அடுத்தடுத்து நீங்க சொன்னீங்கல்ல, எனக்கு இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல, வழிகாட்ட ஆள் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, யாருமே தேவைப்படாது, தேவைப்பட்டிருக்காது உங்களுக்கு. ஏன்னா அந்த ஸ்டேஜ்ல உங்களுடைய அககுருவே உங்களுக்கு வழிகாட்டத்தெல்லாம் வந்திருப்பாரு. ஏன்னா நீங்க முதுகு தண்டுல உயிரோட்டம் ஏற ஆரம்பிக்குது அப்படின்னாலே உங்களுக்குள்ள வந்து அந்த அகநானோட உணர்வு வந்திருக்கும். அகநான் உணர்வு வந்துட்டு அப்படின்னாலே அடுத்து என்ன பண்ணணும், எப்படி பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறத உள்ளுணர்வாவே உங்களுக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்ப எனக்குலாம் வந்து எங்க குருநாதர் பாடம் எடுத்தாரு, பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரு எடுத்த பாடங்கள் சரியா தப்பா, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நிறைய இடத்துல கோளாறு எடுத்து நிற்பேன். அப்பெல்லாம் வந்து வழிகாட்டியா உள்ள உள்ள அகநான் தான் செயல்படும். அப்ப இந்த அனுபவம் இதுக்கப்புறம் வரும், இது சரிதான், இது ஆசிரியர் சொன்ன மாதிரி வந்திருக்குது, இல்ல நீ தப்பா பண்ற, இது கிடையாது அப்படிங்கிறத அது எடுத்துக்காட்டும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அதுக்காக தான் வந்து அடிப்படையை பலமா வச்சுக்கணும்.
ம்.
அடிப்படை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பண்ற ஒவ்வொரு பயிற்சியுமே உங்களுக்கு பலனை கொடுக்கும்.
ம். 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 ம்.
அடிப்படை இல்லைன்னா நம்ம எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் ஒரு நாள் தடுமாறத்தான் செய்வோம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
அதனால மறுபடியும் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அடிப்படையை வலுவாக்கிட்டு பிடிங்க.
ம். ம்.
ஒரே மாசம் இல்ல 3 மாசத்துல நீங்க ஏற்கனவே அடைஞ்ச நிலைக்கு நீங்க வந்துடலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி இந்த மனம் வந்து உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
ம். ம். ம்.
இப்ப இவ்வளவு நாள் உங்களை பண்ண விடாம தடுத்துனது உங்க மனசுதான்.
ஆமா.
எதையாவது உப்பு சப்பு இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி அப்படியே தட்டி தட்டி இவ்வளவு கேப், பெரிய கேப் உங்களை உருவாக்கி விட்டுருச்சு.
ஆமா. ஆமா.
ஏன்னா இது இவ்வளவு கேப்லாம் இல்லாம நீங்க தொடர்ந்து பண்ணீங்க இந்நேரம் நீ எங்கேயோ போய் நின்றுருப்பீங்க.
ஆமா.
அதுதானே அதோட வேலையே.
ம்.
ஆமா,
மனசோட வேலை அது, மனத்தோட வேலை வேற.
ம். ம்.
ஆமா.
மனசு மூலியமா மனத்தை பிடிச்சிடணும்.
ம். ம்.
ம்.
மனம் மனம்
ஸோ அப்போ போகும்போது நமக்கு தேவையான கூட்டத்தை நம்மக்கிட்ட சேர்த்துருக்கோம். நம்மளும் அடுத்து நமக்கான வேலை என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ வரைக்கும் நமக்கு அரைகுறையா தான் நமக்கு தெரிஞ்சிருக்குது. நம்ம என்ன பண்ணணுங்கிறது இன்னும் கம்ப்ளீட்டா நமக்கு தெரியல.
ஆமா. ம். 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 ம்.
ஆனா நம்ம போக வேண்டிய பாதை அது காட்டியிருக்கு. நம்ம பாதை இதுதான் அப்படின்னு இப்ப காட்டியிருக்குது.
ஆ, ஆ. ம். ம்.
ஆனா அதுக்குள்ள நம்ம என்னென்ன பண்ணணும், நம்ம அதுல நமக்கு நாமே பலப்படுத்த வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது, எங்கெல்லாம் எதிர்ப்பு வரும், எப்பெல்லாம் அடி வரும், அந்த அடியிலேருந்து எப்படி நம்ம தன்னை காப்பாத்திக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் அது இந்நேரம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கும்.
ம். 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 ம்.
ஓகேங்களா?
ம். ம். ஆமாய்யா, ஆமாய்யா.
சரி, முயற்சி பண்ண நீங்க மறுபடியும் அந்த இதை பிடிச்சிடலாம் பாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது இல்ல இப்ப நீங்க செஞ்சீங்கல்ல,
ஆ.
அது எங்க இருந்து யார் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அது ஐயா, அது யார் மூலியமா இல்லையா, நானா தான் முயற்சி பண்ணி உக்காந்ததுதான். சும்மா தியானத்துல உட்கார்ந்ததுதான். புரியுதுங்களா?
ஆ.
சும்மா பத்மாசனத்துல.
சூப்பர் சூப்பர் அன்பரே. அப்புறம் சுயமாவே நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க.
ஆ, ஆமா.
அப்பெல்லாம் நான் தான் சொன்னேன்ல, இதைத்தான் நான் சொன்னது, உருவாக்கப்படக்கூடிய ஆட்கள்.
ஆ. ம். ம்.
ம்.
ஏன்னா உங்களை மாதிரி நம்மள மாதிரி ஆளுங்கள் தான் நம்மளே சுயமா முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வரும்போது நம்ம கிட்ட கிடைக்கிற மன வலிமை மற்றவங்ககிட்ட இருக்காது.
ம். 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 ஆமா, ஆமா.
இப்போ நீங்க சுயமா முயற்சி பண்றதுனால உங்களோட பவர் வேற லெவல்ல இருக்கும்.
ம். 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 ம்.
அவ்வளவு சீக்கிரத்தை உங்களை யாராலும் அசைக்க முடியாது.
ம்ஹும். கண்டிப்பா.
மறுபடியும் முயற்சி பண்ணுங்க அன்பரே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நாளையிலேருந்து ஆரம்பிச்சிடுறேன்.
பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணுங்க.
கண்டிப்பா. எனக்கு வந்து எங்கன விட்டோமோ அங்க இருந்து கண்டினியூ ஆகும்.
சரி நண்பரே. இல்லைன்னா நீங்க யோகத்துல ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆ.
அதை ரிசீவ் பண்றதுக்கு நீங்க இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க உங்க உடம்புக்குள்ள இருக்கணும்.
ம் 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 ம்.
அப்படின்னா தான் அந்த ஆற்றல் உங்க நினைவு மூலமா இந்த உடம்புக்கு வந்து இந்த உடம்பை பலப்படுத்தும்.
ம்.
இந்த உடம்பை பலப்படுத்துறதன் மூலம் இந்த உடம்புல இயங்கக்கூடிய மனசை பலப்படுத்தும், உயிர் பலமாகும்.
ம். ம் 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 ம். ம் ம் ம்.
இந்த ஸ்தூல உடலுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடிய சூட்சும உடலும் பலமாகும்.
ம் ம் ம்.
ஸோ எதுவா இருந்தாலும் யோகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் இந்த உடம்பு அனுபவிக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பா நீங்க இந்த உடம்புக்குள்ள இருந்தாகணும்.
ம். ஆமா.
இப்போ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து நம்ம தியானம் பண்ணணும்னா எதுக்காக தியானம் பண்றோம்?
ம் ம் ம்.
நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா நாங்கிற இந்த உடம்பு நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும்.
ம் ம். ம் ம்.
அப்ப இந்த உடம்பு பலமாகணும் அப்படின்னா அங்க யோகத்துல கிடைக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் இந்த உடம்புக்கு கிடைக்கணும்.
ம். ம் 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 ம்.
அதனால நம்ம ஒவ்வொரு பயிற்சி பண்ணும் போதும் இந்த உடம்பு அடையாளத்தோடு நம்ம பயிற்சி பண்ணணும்.
ம் ம் ம்.
சரிங்களா?
ம். ஆமாங்க.
அப்படி பண்ணினீங்க அடுத்தடுத்து உங்களுக்கு மிக விரைவில் ரொம்ப ஸ்டெடியான ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு வரும்.
ம்.
அடுத்து நீங்க பிரேக் விழுந்தாலும் தடம் பண்ண மாட்டீங்க.
ம் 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 ம்.
இவ்வளவு கேப் விழாது.
ஆமா.
மறுபடியும் உங்களை பயிற்சி பண்ண அந்த ஆற்றிலே உங்களுக்கு அதுக்கான சாதகமான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும்.
ம் ம்.
ஓகே நண்பர், சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
இனிமே தான் சாப்பிடணும்.
டைம் ஆயிடுச்சு நண்பரே.
நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் சாப்பிட்டேன்.
<laughs>
சூப்பர்.
நீங்க ரெண்டு பேரும் டீப் கான்வர்சேஷன்ல போய்கிட்டு இருந்தீங்க. அது மீன்ஸ் இவர் பண்ண அந்த யோகக்கலை சொன்னார்ல, ரைட்டு.
ஆமா.
அப்ப கீழே வந்து பார்த்தேன், எல்லாரும் சாப்பிட்டாங்க, நான் மட்டும் சாப்பிடல.
ம்.
எல்லாருமே இடத்துக்கு போயிருச்சு. ரைட், எதுக்கு மேல விட்டா நம்மளை பட்னியா போட்டுருவாங்க.
சரி சரி.
எல்லாம் எடுத்து வச்சு 4 இட்லியை சாப்பிட்டுட்டு சரி பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
ம். ம்.
சரி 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 சரி. அந்த ராமன் அப்ப நீங்களே சாப்பிட்டு நல்லா.
நீ ஃபங்க்ஷன் முடிஞ்சா?
முடிஞ்சது நண்பரே.
அதாவது ஐயா என்ன சொல்கிறாருன்னா, விலங்குகள் எப்படி சாப்பிடுது, தூங்குது, இனப்பெருக்கம் பண்ணுது, அதே மாதிரி தான் நம்ம மனிதனும் இருக்கான். சாப்பிட்றான், தூங்குறான், இனப்பெருக்கம் பண்ணுறான். விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பொதுவாக எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாமல் தானே எல்லாரும் இருக்கிறாங்க. சரி, இந்த விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள அந்த வித்தியாசம் எது அப்படின்னா sixth sense, அதாவது ஆறாவது அறிவு.
சரி, இந்த sixth sense அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களை கேட்டால் நீங்கள் எல்லோரும் என்ன சொல்லுவீங்க? பகுத்தறிவு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த பகுத்தறிவு விலங்குகளுக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு டாக் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த டாகுக்கு ஒரு பவுலில் மணல் வைங்க, இன்னொரு பவுலில் சாப்பாடு வைங்க. அந்த டாக் எதை போய் சாப்பிடும்? சாப்பாடு தான் சாப்பிடும், மணலை சாப்பிடாது. அப்போ மணல் எது சாப்பாடு எது அப்படின்னு பகுத்து பார்க்குற அந்த பகுத்தறிவு விலங்குகளுக்கும் இருக்குது. அப்போது ஆறாவது அறிவு அப்படிங்கிறது பகுத்தறிவு கிடையாது. உண்மையாகவே ஆறாவது அறிவு அப்படின்னா என்னென்னா தன்னை அறிகிற தனி அறிவு. அதாவது நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம யார், நம்ம ஏன் இந்த பூமிக்கு வந்திருக்கோம், வாழ்க்கைனா என்ன, கடவுள்னா யார், அவர் எப்படி இருப்பார், எங்கே இருப்பார், இது பற்றி சிந்திக்கக்கூடிய அந்த அறிவு இருக்கு இல்லையா? இந்த அறிவு வந்து விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கிடையாது. மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த அறிவு இருக்குது. இந்த தான் யார், இறைவன் யார் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய இந்த தனி அறிவு இருக்கு இல்லையா? இந்த அறிவுக்கு பேர் தான் ஆறாவது அறிவு, the sixth sense. அப்படி இந்த ஆறாவது அறிவை கொண்டு நம்ம தனக்குள்ளார நம்ம தான் யார், இறைவன்னா யார் அப்படின்னு தனக்குள்ளார நம்ம பயணம் பண்ணும்பொழுது நம்ம சில பல யோக சாதனங்களை நம்ம வந்து பயில்வோம். அதில் சில பல ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கும். அந்த ஆற்றலை கொண்டு தான் மக்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஐயா சொல்ல வராரு. அதனால் யோக சாதனம் பயில சொல்கிறாரு.